இப்போ பூச்சொரிதல் விழா அப்படிங்கிற கதையை சொல்கிறேன். அது எதுக்காக அந்த பூச்சொரிதல் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். பொதுவாக அம்மன் கோயிலெல்லாம் அம்மனுக்கு பூச்சொரிதல் நடத்துவாங்க. அது முதல் முதல்ல ஆரம்பித்தது சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த காலத்தில் திருச்சியை பிடிக்கிறதுக்காக ஆங்கிலேயர்களும் போட்டி போட்டாங்க, பிரெஞ்சுக்காரர்களும் போட்டி போட்டாங்க. அவங்க ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணுறது, பிரெஞ்சுக்காரங்க ஒரு பக்கம் ஆக்கிரமிப்பு பண்ணுறது. அப்போ இதனால மக்களெல்லாம் இந்த ராத்திரி நேரத்தில் எங்கேயும் போகக்கூடாது, வெளியே நடமாடக்கூடாதுன்னு 140 தடை உத்தரவு போட்டுட்டாங்க. யாரும் நடக்கக்கூடாது, போகக்கூடாது அப்படின்னு தடை உத்தரவு போட்டோன்னே அதில் அந்த பிரெஞ்சு படைகளும் யாராவது நடக்கிறாங்களா, யாராவது ஒற்றர்கள் போகிறாங்களான்னு பார்ப்பாங்க. ஆங்கில படைகளும் அதை பார்ப்பாங்க, யாராவது போகிறாங்களான்னு பார்ப்பாங்க. அப்போ ஒரு நாள் ராத்திரி திடீர்னு ராத்திரி என்ன பண்ணும், சல் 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 சல்னு சலங்கை சத்தம் கேட்கும். உடனே அங்கே அந்த ஆங்கிலேய கர்னல் உட்காந்துருப்பார், அங்கே கூடாரத்தில் உட்காந்துருப்பார், டென்ட்டு போட்டு உட்காந்துருப்பார். அவர் வெளியே வந்து பார்க்குறப்போ ஒரு பொண்ணு கையில் தீப்பந்தம் வச்சுக்கிட்டு மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு காலில் சலங்கை கட்டிக்கிட்டு சல் சல்லு நடந்து போகுது. உடனே இவருக்கு யார் ஊரடங்கு சட்டம் போட்டிருக்கோம், யாரும் போகக்கூடாது, யாரும் நடமாடக்கூடாதுன்னு திட்டத்தை மீறி யார் நடக்கிறது அப்படின்னு, ஏய் இந்த நில்லு, ஏய் நில்லு அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு திரும்பி பார்க்கல, அது பாட்டில் போயிட்டே இருக்குது. உடனே இவர் முதல்ல பின்னால் வராது. ஆனால் அது வேகமாக நடந்து போனோன்னா குதிரையில் எடுத்து குதிரையில் ஏறி உட்காந்துட்டு அந்த பொண்ணை தொடர்ந்து வராரு. அப்போ அந்த அந்த எல்லா ஊர்லேயும் ஒரு அந்த காலத்தில் எல்லை காவல்னு ஒருத்தனை வச்சுருப்பாங்க. அவன் எப்போ அந்த ஒரு அறிக்கை லைட்டை வச்சுக்கிட்டு பரா பரான்னு சொல்லிகிட்டே போவான், அந்த ஊர் எல்லையில் யாரும் வராமல் இருக்கிறதுக்காக. அவன் வந்து லைட்டை வச்சுக்கிட்டு வரக்குள்ள அவர் அந்த கர்னல் சொல்லுவார், ஏய் இந்த பக்கம் யாரோ பொண்ணு போனால பார்த்தியா அப்படிம்பாரு. ஐயோ அது எங்கள் அம்மன், எங்கள் சாமி குலசாமிங்க, அது ராத்திரி ஊர் முழுக்க எல்லையை அதை சுற்றி பார்க்க வருங்க, அது வந்து அதனால ஒரு தப்பும் கிடையாது, அதனால ஒரு இதுவும் கிடையாது, அதை ஒன்றும் செய்யாதீங்கன்னு. இல்லை அந்த பொம்பளை நான் சுட தான் போகிறேன், பிடியவளா அப்படிங்கிற. அவர் ஐயோ அவங்கள பிடிக்க முடியாதுங்க, அந்த அம்மன் அது எங்கள் மாரியம்மனுங்க, நாங்கள் எங்கள் தெய்வங்க அது அப்படின்னோடனே இவர் கோவம் வச்சுட்டு நீ பிடிக்காட்டி நான் போய் பிடிக்கன்னு சொல்லி குதிரை வேகமாக போய் துப்பாக்கியை டப்பு டப்புன்னு சுட்டுக்கிட்டே போவார். அப்போ ஆனால் அந்த அந்த துப்பாக்கி குண்டெல்லாம் ஒன்று கூட அந்த அம்மா மேலே விடாது, எல்லாம் கீழே கீழே விழும். ஆனால் அவள் அப்படியே கொஞ்ச நேரம் ஆனால் பின்னாலே குதிரை போய் அந்த துப்பாக்கி குண்டு விழுறதெல்லாம் அப்படியே பூவாக விழும். அந்த குண்டு மேலே விடாது, அது பூவாக கீழே விழும். ஆனால் அவள் அப்போ திடீர்னு அந்த கோயிலில் போய் கோயிலில் நுழைஞ்சிருவாள். அப்போ அந்த துரை வந்து அந்த அந்த காவலாளியை கூப்பிட்டு, ஏய் உங்கள் சாமி தான் ஊரை காக்க போகுதுன்னு சொல்லில்ல, சாமி உள்ளே போயிட்டு உள்ளே போய் முன்ன இவ்வளோ சுற்றி பார்க்க போச்சா, அப்போ சாமி இப்போ உள்ளே இருக்காதா அப்படின்னு காட்டு பார்ப்போம், சாமி உள்ளே இருக்கா இல்லையான்னு பார்ப்போம் அப்படிங்கிறாரு. எப்போ அந்த கோயில் துவாரம், அந்த கோயிலில் துவாரம் துவாரமாக இருக்கும்ல, அந்த காலத்துலாம் இருக்கும், துவாரம் துவாரமாக இருக்கும். இப்போ மாதிரி முழுசாக அடைக்க மாட்டாங்க, வெளியே நின்று பார்த்து கும்பிட்ற மாதிரி துவாரம் துவாரமாக இருக்கும். அந்த துவாரத்தில் பார்த்தோன்னா அங்கே ஒரு ஜோதிமயமாக ஒளிமயமான ஒரு வெளிச்சம் தெரியும். அதை பார்த்தோன்னா அந்த கர்ணனுடைய கண்ணு மரம் கண்ணு தெரியாமல் போயிடும். உடனே ஐயோ என் கண் தெரியலையே கண்ணு தெரியலையே கத்துவார். உடனே இவர் சொல்லுவார், ஐயோ அம்மன் ஊதி வேலை வரும்போது யாரும் பார்க்கக்கூடாதுன்னு தான் நாங்களாம் அந்த தசை திரும்ப மாட்டோம், நீங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டு அம்மாவார குண்டால துப்பாக்கியை சுட்டீங்க, இப்போ அம்மனே நீங்கள் சோதிச்சு பார்க்குற மாதிரி உள்ளே பார்த்ததுனால உங்கள் கண்டுபிடிச்சுன்னா அவர் உடனே தன்னுடைய அந்த முட்டி போட்டு விழுந்து, அம்மா நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிக்கம்மா, எனக்கு பார்வை கொடுமா, நான் தப்பு பண்ணிட்டேம்மா, இனிமேல் நீ இந்த பக்கம் எந்த பக்கம்லாம் நீ சுற்றினாலும் நான் அதை உன்னை நான் தெய்வமாக நினச்சி கும்பிட்ற மாதிரி வந்து கும்பிட்டப்ப அவருக்கு வந்து கண் பார்வை வந்துடும். அது வந்து அவர் வந்து நம்ம வரலாறுலேயே ஒரு ஆங்கிலேய வரலாறு புக்கில் எழுதி வச்சிருக்கிறார். தான் கண் போனது, தான் அந்த அன்னையை நோக்கி துப்பாக்கி சுட்டது, அந்த துப்பாக்கி குண்டெல்லாம் பூவாக விழுந்ததெல்லாம் வரலாறு எழுதி வச்சிருக்கிறாரு. அந்த நாள் அந்த துப்பாக்கியால் அம்மனை சுட்ட நாள் தான் பூச்சொரிதல்னு சொல்லி மக்கள் வந்து அந்த பூவால் கூட கூடையாக அம்மனுக்கு பூவால் அபிஷேகம் பண்ணுறாங்க. அது வந்து முத முதல்ல யார் வந்து ஸ்ரீரங்கத்துலேருந்து பெருமாள் கோயிலில் தான் முதல்ல அந்த அம்மனுக்கு பூ கூடையிலேருந்து பூ சொரிவாங்க. மக்களும் கூட கூடையாக ரோஜா பூ, எல்லா பூவும், செவந்தி பூவோ மல்லிகை பூவோ பிச்சி பூ எல்லா பூக்களும் கொண்டு கொண்டு அந்த அம்மனுக்கு சொரிய சொரிய மேலே சொரியது என்னது அப்படியே பூவால் அப்படியே போடுறது. அதுதான் பூச்சொரிதல் விழா நடத்துகிறாங்க. இப்போ அப்போ முதல்ல அந்த கோயில் நடந்தது. இப்போ எல்லா கோயில்லையுமே அந்த பூச்சொரிதல் விழாவை அந்த திருவிழா அன்னைக்கு பூச்சொரிதல் விழா நடத்துகிறாங்க. இது வந்து அந்த வெள்ளைக்காரரே தன்னுடைய பட்ட அனுபவத்தை, அம்மனை பார்த்தது, அவங்களை சுட்ட அனுபவத்தை எழுதி வச்சிருக்கிறாரு.